வணக்கம், டாக்டர் முரளி, ஹோமியோபதி மருத்துவர். இன்று நாம் பார்க்கக்கூடிய video otitis media. So otitis media அப்படின்னு கேட்டால் நம்ம காதலுடைய இயரில் நடுப்பகுதி பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் விழுந்துடும், ஓகேங்களா? செவிப்பறை ஓட்டை விழுந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஸோ இதில் ரெண்டு டைப் இருக்குது. ஃபர்ஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னா சிம்பிள் ஓடிட்டிஸ் மீடியா அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் டைப் பார்த்தீங்கன்னா பர்பரேட்டிங் ஓடிட்டிஸ் மீடியா. இந்த சிம்பிள் ஓடிட்டிஸ் மீடியா அப்படின்னு கேட்டால் அதில் வந்து நீர் டிஸ்சார்ஜ் ஆகும், அதில் ஓட்டை விழாது, ஓகேங்களா? ஹோல்ஸ் விழாது, டிஸ்சார்ஜ் ஆகும், இன்ஃபெக்ஷன் மட்டும் ஆகும், ஓகேங்களா? அது இருக்கும். ஆனால் இந்த பர்பரேட்டிவ் ஓடிட்டிஸ் மீடியா பார்த்தீங்கன்னா அது காது செவிப்பறை கிழிஞ்சிரும், ஓட்டை விழுந்துட்டு அதில் இன்ஃபெக்ஷன் ஆகி அதில் பார்த்தீங்கன்னா பெயின் வந்து பஸ் ஃபார்மேஷன் இருக்கும். ஸோ ரெண்டு டைப் இருக்குது ஓடிட்டிஸ் மீடியாவில். ஸோ இதுக்கு வர்றதுக்கான காரணங்கள் என்ன, காது ஓட்டை விடுறதுக்கான காரணங்கள் என்னன்னு கேட்டால் ஃபஸ்ட்டு நம்ம இன்ஃபெக்ஷன் தான், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். இந்த ஸ்ட்ரெப்டோகாக்கஸ், நியூமோகாக்கஸ், ஸ்டெப்லோகாக்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சூடோமோனோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாக்டீரியல் வைரஸ் என்ன இன்ஃபெக்ஷன் போய் அந்த காது ஹோல்ஸ் போட்டுருது, ஓட்டை விழுந்துருது, ஓகேங்களா? ஸோ இதனாலும் காது ஓட்டை விழலாம். இல்லை நம்ம கிரானிக் டான்சிலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம தொண்டையில் பார்த்தோன்னா டான்சில் இருக்கு இல்லையா, இந்த கிரானிக் டான்சிலைட்டிஸ் இருந்தாலும் காது ஓட்டை விழும். இல்லை நமக்கு நேசல் பாலிப், மூக்கில் பார்த்தோன்னா சதை வளர்ந்துடும், ஓகேங்களா? ஸோ அந்த சதை வளர்ந்துருந்தாலும் மூக்கில் அதோட இன்ஃபெக்ஷனாலும் நமக்கு காது ஓட்டை விழும். இல்லை வந்து பார்த்தோன்னா நேசல் நமக்கு இதனாலும் வரலாம். இல்லை நமக்கு சைனசிட்டிஸ், ஓகேங்களா? கிரானிக் சைனஸ் இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னு கேட்டால் காது ஓட்டு விழும். இல்லை அம்மை, நமக்கு அம்மை காய்ச்சல் வந்தாலும் சரி, இல்லை நம்ம டிபி நமக்கு அட்டாக் ஆனாலும் நம்ம காது ஓட்டு விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லை சிப்லிஸ், இந்த தொற்று நோயினாலும் நமக்கு காது ஓட்டு விடுறதுக்கு வாய்ப்புகள். இது இந்த ரீசனெல்லாம் காது ஓட்டு விழுறதுக்கான முக்கியமான காரணங்களாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இருக்கலாம். இல்லை நம்ம காது மேலே யாராவது அடிச்சிட்டாங்க அப்படின்னாலும் நமக்கு அது என்ன ஆகுன்னு கேட்டால் அந்த இன்ஃபெக்ஷன் ஆகி நமக்கு காது ஓட்டு விழும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ரீசன், காரணங்கள் இதுதான். ஓகே, ஸோ சிம்டம்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னா காது ஓட்டை விழுந்துச்சு அப்படின்னா நமக்கு என்ன சிம்டம்ஸ் இருக்குன்னா ஃபஸ்ட்டு நமக்கு பெயின் வரும், ஓகேங்களா? பெயின் வந்து பார்த்தீங்கன்னா குத்துற மாதிரி இருக்கும், கிழிக்கிற மாதிரி, ஊசியால் குத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னா உள்ள. இது பகலை விட நைட் டைமில் ரொம்ப பெயின், சிவியர் பெயின் இருக்கும், ஓகேங்களா? பெயின் இருக்கும், ஓகேங்களா? சாப்பிட முடியாது. சாப்பிட்டா விழுங்குனா என்ன ஆகுன்னா தொண்டையிலேருந்து வலி, சிவியர் பெயின் போகும் காதுக்கு, காதுலேருந்து தொண்டைக்கு வலி வரும். ஸோ சாப்பிட முடியாது. பின்மண்டை சிவியர் பெயின் ஆகினாங்கன்னா பின்மண்டைக்கு போகும், காது பின்மண்டைக்கு போகும், உச்சிக்கு போகும், பெயின் சிவியர் பெயின் ஆகும், ஓகேங்களா? பெயினோடு என்ன காய்ச்சல் வரும். இந்த ரொம்ப பெயின் ஆயிடுச்சுன்னா அப்படின்னா காது வலி வந்துச்சுன்னா காய்ச்சல், கொமட்டல், வாந்தி வர மாதிரி சிம்டம் இருக்கும். ஸோ இந்த ஒட்டிட்டிஸ் மீடியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப சிவியர் கண்டிஷன் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால் பஸ் ஃபார்மேஷன் வரும், சீவு வரும், ஒரு துர்நாற்றமான அந்த சீவு வரும், மஞ்சள் கலரில் வரும், எல்லோ திக்காக வரும், அஃபென்சிவ் வரும், நல்ல ஸ்மெல் வரும், ஓகேவா? அந்த துர்நாற்றம் அப்படியே அந்த எல்லோயிஷாக கெட்டியாக வந்து வரும் அது, ஓகேங்களா? இந்த வந்து காதுலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகும். ஸோ இது சிவியர் பெயின் ஆகும்போது என்ன ஆகுன்னா காதில் நம்ம காது நல்லா ஹோல்ஸ் வந்துச்சுன்றதுக்கு அர்த்தம். காது நல்லா ஓட்டாகி இன்ஃபெக்ஷன், சிவியர் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு பாக்டீரியெல்லாம் ரொம்ப இன்ஃபெக்ஷன் அதிகமாகிடுச்சுன்றதுக்கு அர்த்தம், ஓகேங்களா? ஸோ இந்த பெயினை நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம இது வந்து பார்த்தோன்னா இந்த பஸ் ஃபார்மேஷனை வந்து ஹோமியோவில் வந்து பார்த்தோன்னா முள்ளன் ஆயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? ஒரே ஒரு மெடிசன் முள்ளன் ஆயில். அது அந்த ஆயில் விட்டிங்கன்னா என்ன, அந்த பெயின் எல்லாம் குறைஞ்சிடும் நமக்கு. அந்த டிஸ்சார்ஜ் ஆகிறது, அந்த உள்ளே இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை வந்து பாக்டீரியா வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அது சரி பண்ணும், அழிக்கும் அது. ஓகேங்களா? இன்ஃபெக்ஷனை சரி பண்ணும். ஸோ அந்த முள்ளன் ஆயிலை நம்ம விட்டுன்னு வரலாம். ஸோ ஹோமியோவில் மெடிசன் எடுத்துங்க அப்படின்னு கேட்டால் அந்த பஸ் ஃபார்மேஷனை கம்ப்ளீட்டாக நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். பெயின் உள்ளே இருக்கக்கூடிய புண்ணை வந்து நம்ம சீக்கிரமாக ஆற்றிடலாம், இது பண்ணிக்கலாம். ஸோ நம்ம காது ஓட்டை விழுந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டால் காதுக்குள்ளே தண்ணி போகாமல் நம்ம பார்த்துக்கணும். நம்ம ஃபால்ஸில் போய் குளிக்குவோம், இல்லை நம்ம ஆற்றுலலாம் போய் குளிப்போம். இந்த காது டேரெக்டாக தண்ணி போச்சுன்னா இன்ஃபெக்ஷன் அதிகமாகிடும். ஓகேங்களா? ஸோ இன்ஃபெக்ஷன் அதிகமாகிடுச்சுன்னா காது வலி வந்துடும், சிவியர் பெயின் இருக்கும், காய்ச்சல் வந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சீவு பிடிச்சி செப்டிக் ஆகி உள்ளே பார்த்தோன்னா ஃபுல்லாக சிவியர் ஆகும், திக்காக ஒரு எல்லோயிஷ், அந்த எல்லோயிஷ் வெளியே வந்தால் தான் உங்களுக்கு என்ன ஆகும்னா பெயின் கொஞ்சம் குறையும். ஓகேவா? அடைச்சிக்கும், அப்படியே காது போட்டு அடைச்சிக்கும். அதனால அந்த சீவு வெளியே வந்துச்சுன்னா கொஞ்சம் பெயின் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை எல்லாமே நம்ம ஹோமியோவில் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணிக்கலாம். நம்ம மெயினாக என்னன்னு கேட்டால் நம்ம காதுக்குள்ளே தண்ணி போகாமல் பார்த்துக்கணும். குளிக்கும்போது நம்ம காதுக்கு என்ன பண்ணணும், ஒரு மேலே ஏதோ ஒரு தேங்காய் நம்ம அப்ளை பண்ணிக்கணும் மேலே, இல்லை பஞ்சு வச்சுருக்கோம் நம்ம குளிக்கலாம். ஆனால் அந்த பஸ் வரும்போது நம்ம என்ன கேட்டால் பஞ்சு வைக்கக்கூடாது. காட்டன் நம்ம வச்சு அடிச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா இன்னும் இன்ஃபெக்ஷன் உள்ளுக்குள்ளே காற்று போகாமல் என்ன ஆகும்னா இன்ஃபெக்ஷன் சிவியர் ஆகும். இன்னும் வந்து சிவியர் தான் ஆகுமே தவிர க்யூர் ஆகாது. நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, காட்டன் வச்சு அடிச்சுக்குவாங்க. பஸ் வெளியே வருது, கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது வெளியே தேர்த்துக்குன்றதுனால என்ன பண்ணுவாங்க, காட்டன் வச்சு. அது மாதிரி காட்டன் வைக்கக்கூடாது. நம்ம அது வெளியே நம்ம காற்று உள்ளுக்கு போச்சுன்னா தான் ஃப்ரீயாக நமக்கு என்ன ஆகும்னா நமக்கு சீக்கிரமாக சரியாகும். ஓகே, நம்ம போட்டு அடிச்சு வச்சிங்கன்னா இன்னும் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அதிகமாகி நமக்கு சிவியர் பெயின் தான் ஆகும். ஸோ இந்த ஒடைட்டிஸ் மீடியா வந்து கம்ப்ளீட்டாக நம்ம ஹோமியோவில் க்யூர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது பஸ்ஸு பெயின் இருக்குது, சிவியர் பெயின், ஒரு நம்ம இந்த ட்ராப்ஸை வந்து நம்ம முள்ளன் ஆயில் விட்டுன்னு வந்தாங்கன்னா நம்ம ஒரு 1 வீக்கில் பார்த்தோன்னா பஸ் ஃபார்மேஷன் கம்ப்ளீட்டாக நின்றோம். அதுக்கப்புறம் உள்ளுக்கு மெடிசன் எடுக்கணும். ஹோமியோவில் நம்ம ஸ்பெசிஃபிக்கான மெடிசன் சொல்ல முடியாது. நீங்கள் ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா நம்ம அது கம்ப்ளீட்டாக வந்து அந்த பஸ் ஃபார்மேஷனு பெயின் கம்ப்ளீட்டாக ஒரு 15 டேஸில் நின்றோம். அதுக்கப்புறம் ஒரு 3 மந்த் நம்ம கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் ஹோமியோவில். ஸோ அந்த 3 மந்த் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த காதுடைய பிரச்சனையை நம்ம கம்ப்ளீட்டாக சரியாயிடும். ஓகேங்களா? எந்த பிரச்சனையும் இருக்காது. பட் ஆனால் நம்ம காதுக்குள்ளே தண்ணி போகக்கூடாது. ஃபால்ஸில் போய் நம்ம குளிக்கிறது, ஆற்றுல குளிக்கிறது, நம்ம குளத்துல குளிக்கும் போதெல்லாம் என்ன ஆகும்னா டேரெக்டாக தண்ணி போயிடும். தண்ணி அடிக்கும் போது உள்ளே நம்ம பாஸ்ட் அடிச்சிச்சுன்னா உள்ளுக்குள்ளே காதுக்கு தண்ணி போச்சுன்னா செப்டிக் ஆகிடும். இதுதான் மெயின். பட் ஹோமியோவில் இது நல்ல மெடிசன் இருக்குது, ட்ரீட்மெண்ட் இருக்குது, கம்ப்ளீட்டாக இதை க்யூர் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.